பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு கலவர பூமியாகும் மதுரை, எது நியாயம் எது அரசியல், இவற்றின் பின்னே இருக்கின்ற உண்மையான வரலாறு என்ன என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். அதாவது மதுரை என்பது தமிழர்களினுடைய பண்பாட்டில் ஒரு முக்கியமான இடம். இதை வந்து சாதாரண தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாவட்டங்களில் ஒரு மாவட்டம் அப்படின்னு நீங்கள் கருதிடக்கூடாது. மதுரை என்பது தமிழரினுடைய பண்பாட்டு அடையாளங்களில் ஒன்று. அதனால தான் naam tamilar katchi வந்து மதுரை என்கின்ற நகரத்தை தமிழரினுடைய பண்பாட்டு தலைநகரமாக அறிவித்து வேலை செய்து கொண்டிருக்கின்றது. ஏன் அதை நம்ம பண்பாட்டு தலைநகரம் அப்படின்னு சொல்றோம்னா, தமிழரினுடைய வரலாறு தொடங்கிய இடம் என்று சொல்லக்கூடிய குமரி கண்டத்துல முதல் தமிழ் கழகம் நிலந்தரு திருவிற் பாண்டியன் அவையத்து என்று சொல்லி பாடுகின்ற அந்த இடத்துல முதலாம் தமிழ் கழகம் என்கின்ற ஒரு பெரிய தமிழ் இலக்கிய வளர்ச்சியானது அந்த இடத்துல தான், மதுரை என்கின்ற இடத்துல தான் வைத்து வளர்த்திருக்கிறார்கள். அது இன்னைக்கு குமரி கண்டம் கடல்ல மூழ்கி போயிருச்சு. அதனுடைய தொடர்ச்சியாக கபாடபுரம், அதாவது திருச்செந்தூரிலிருந்து கிழக்கு பக்கமாக கடல்ல இருக்கிற இடம் கபாடபுரம் என்று சொல்லப்படுகிறது. அதன் பிறகும் வந்து தமிழர்கள் முன்னேறி தன்னுடைய தொன்மங்களை பாதுகாக்கின்ற ஒரு இடமாக மூன்றாம் தமிழ் கழகம் என்கின்ற கழகத்தையும் இப்போது இருக்கின்ற மதுரையிலிருந்து கீழடி இருக்கின்ற பக்கத்துல வந்து வைத்து ஆட்சி செய்தார்கள் என்ற ஒரு வரலாறு இருக்கு. அப்ப தமிழரின் வரலாறு கிட்டத்தட்ட இருபது முப்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இருந்த தமிழ் கழகத்திலிருந்து நீங்க பார்த்தாலும் சரி, ஐம்பதனாயிரம் ஆண்டுகளினுடைய தமிழரினுடைய நாகரிகத்தினுடைய தொடர்ச்சி எந்த இடத்திலிருந்து வெளிப்பட்டது என்று நம்ம ஆய்வு செய்தாலும் சரி, மதுரை என்கின்ற பெயரை தவிர்த்து விட்டு நம்மளால கடந்து செல்லவே முடியாது. அப்படிப்பட்ட மதுரையில தான் இன்னைக்கு தமிழர்கள் இணக்கமோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற இந்த சூழலை கெடுக்குகின்ற வேலையை இந்த சங் பரிவார் அமைப்பு, வெளியிலிருந்து வந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி அமைப்பு திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கின்றது. இவ்வளவு பண்பாடு மிக்க ஒரு இடமாக இருக்கின்ற அந்த மதுரை என்கின்ற பெயரை இன்று தமிழர்களினுடைய அடையாளமாக வட மாநிலங்கள்ல கலவர பூமியாக மாற்றியிருக்கு. இரண்டாம் அயோத்தி என்று வடமாநிலங்கள் பேசுகின்ற அளவிற்கு கொண்டு வந்து இந்த திராவிட அரசும் விட்டிருக்கு, இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடாவடி பொறுக்கிகளும் கொண்டு வந்து விட்டிருக்கிறாங்க. அப்படிதான் சொல்ல முடியும். இன்னைக்கு வந்து இந்திய பாராளுமன்றத்துல வந்து இது ஒரு பிரச்சனையாக எழுப்பப்பட்டிருக்கு, அதாவது விவாத பொருளாக மாற்றப்பட்டிருக்கின்றது. இங்கிருந்து சென்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எம்பிக்கள் என்று சொல்லக்கூடிய டி ஆர் பாலு, அந்த வகையரா, இன்னும் சொல்ல போனால் நிறைய பேர் வந்து இது விவாத பொருளாக எடுத்துக்கங்க, இது வந்து தொன்று தொட்டு இருக்கின்ற அந்த சூழலை, அந்த அமைப்பை குலைக்கும் பொருட்டு இந்த வேலை நடைபெற்றிருக்கு. இதை வந்து உயர்நீதிமன்ற நீதிபதியினுடைய தலைமையில் அவரினுடைய அறிவிப்பு மூலமாகவே செய்கின்றது பாரதிய ஜனதா கட்சி. இது நல்லதில்லை என்பது போல கொண்டு போய் இந்த பிரச்சனையை கொண்டு போய் பாராளுமன்றத்தில் அந்த செவுத்துக்குள்ள விட்டு அங்கே பார்த்தீங்கன்னா பத்து பைசாவுக்கு ஒருத்தே இருக்காது. பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு நபர்னா எல் முருகன். எல் முருகன் பேசுறாரு, மூணு நிமிஷம் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, மக்களெல்லாம் போய் வழிபடுவதை வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு தடுக்குது, மக்களினுடைய வழிபாட்டு முறையில கையை வைக்குது, மக்களினுடைய வழக்காட்டு முறையில கையை வைக்குது, உச்சநீதி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இருந்தும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை அமுல்படுத்துவதற்கு வந்து எதிராக நிற்கிறது, அப்படி இப்படி இப்படி இப்படின்னு சொல்லி ஒரே கூச்சலாக பார்க்க முடிகிறது. ஏண்டா பரதேசி நாய்களா, இதே போல தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாம ஒரு தீர்ப்பை வாங்கி வச்சிருக்கிறோம். அதே உயர்நீதிமன்றத்தில் இரண்டு நீதிபதிகள் சேர்ந்து கொடுத்த தீர்ப்பு, கிருபாகரன் புகழேந்தி தலைமையிலான நீதிமன்ற அவயத்தில் பெற்ற தீர்ப்பு, அனைத்து கோயில்லையும் தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கின்ற அனைத்து கோயில்லையும் குடமுழுக்கு நடத்தும் பொழுது தமிழ் வழி குடமுழுக்கு கட்டாயம் அப்படிங்கிற தீர்ப்பை வாங்கி நம்ம வச்சிருக்கிறோமே, இன்று வரலையும் போராடிட்டு இருக்கிறோம். எந்த கோயில்லையும் அமுல்படுத்த முடியல. அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இதை அமுல்படுத்தாமல் திராவிட முன்னேற்ற கலா கழக அரசு இருந்த பொழுது அப்படியே கைகட்டி வயடிக்கை பார்த்த இதே பாரதிய ஜனதா கட்சி சங்கிகள் இதை வந்து ஐயோ நீதிமன்ற தீர்ப்பு, நீதிமன்ற தீர்ப்புன்னா நீதிமன்ற தீர்ப்பு இதுக்கு முன்னாடி கிருபாகரன் புகழேந்தி தலைமையிலானவர்கள் கொடுத்த தீர்ப்பை வந்து நீங்க அமுல்படுத்தி விட்டுட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சரி, இவங்கள பத்து பைசாவுக்கு போறாத பாரதிய ஜனதா கட்சியை இந்த மாநிலத்தில் ஒரு நகரத்துல காவல்துறையை எதிர்த்து போராடுகின்ற அளவிற்கு கொண்டு வந்து விட்டவங்க யாருன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகக்காரங்க. அவங்க மேக்ஸி இந்தியா இந்திய தேசியம்னா இவங்க மினி இந்திய தேசியம். ஏன்னா அவங்க இருபத்தாறு முப்பது மாநிலங்கள்லையும் ஒன்னாக்கி நாங்கள் இந்திய தேசியங்கிறாங்க. இவங்க திராவிட தேசியத்திற்கு நான்கு மாநிலங்கத்திலையும் நாங்கள் ஒரு இணக்கமாக இருக்கணும்னு இவங்க சொல்லிக்கிறாங்க. அப்படிப்பட்ட பேர்வழிகள் கொண்டு வந்து விட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்று வாக்கில் ஒன்று ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பாரதிய ஜனதா கட்சியை வந்து கூட்டணி வச்சு ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஹெச் ராஜா போன்றவர்களை எம்எல்ஏ வாக்கி நல்ல கண்ணு போன்றவர்களை வந்து ஜெயிக்க விடாமல் ஆக்கியது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா, நாங்கள் வந்து எதிர்க்கிறோங்கிற பேரில் இது அரசியல் ஆக்கியிருக்கு. இது அரசியல் ஆக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்தினுடைய வரலாறை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பல பேர் வந்து ஏன் தீபம் ஏற்றி வழிபடுறதுல என்ன சிக்கல், அங்கே எதுக்கு உக்க உச்சியில போய் சிக்கந்தர் மலை உருவானுச்சு, இங்கே வந்து முருகன் இருக்கிற இடத்துல வந்து சிக்கந்தர் மலை எப்படி வந்துச்சு, அப்படி பார்த்தாலும் சிக்கந்தர் மலை பிற்காலத்துல வந்தாலும் முதல்ல வந்தது முருகன் தானே, இந்த முருகனுக்கு பிறகுதானே அது அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை எல்லாம் பொது வழியில பார்க்க முடிகிறது. இன்னும் சொல்ல போனா இங்க மதுரை உயர்நீதிமன்ற கிளையில இந்த பிரச்சனை வந்த பிறகு சென்னை உயர்நீதிமன்ற கிளைக்கு இந்த வழக்கு போகும் பொழுது சென்னை உயர்நீதிமன்ற கிளை வந்து திருப்பரங்குன்றம் குறித்தான முகநூல் செய்திகளை எல்லாம் எல்லாரும் போடக்கூடாது, வீடியோக்களெல்லாம் சமூக வலைதளங்கள்ல வர்ற செய்திகளை கட்டுப்படுத்த வேண்டும்னெல்லாம் சில செய்திகளை போட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. உண்மையில பார்த்தீங்கன்னா குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக கருதப்பட்டது தமிழர் வாழ்வியல் பண்பாட்டுல. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பராந்தகன் அப்படிங்கிறுடைய காலத்துல பர பராந்தகன் நெடுஞ்சடையன் அப்படிங்கிற சோழ மன்னர்களினுடைய ஆட்சி காலத்துல அந்த திருப்பரங்குன்றத்துல ஒரு கோயில் கட்டப்படுகிறது. அந்த கோயிலை இந்த பராந்தகன் நெடுஞ்சடையன் என்கின்ற மன்னனினுடைய படை தளபதியாக இருந்த ஒருத்தன் தான் கட்டுறான். கட்டும் பொழுது அதை சிவாலயமாக தான் கட்டுறான். அதன் பிறகு சிவனையும் கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு முருகனையும் கொண்டு போய் வழிபடு தெய்வங்களாக சிவனையும் முருகனையும் வழிபடு தெய்வங்களாக மாற்றிய பிறகு அது வந்து ஆறு படை வீடுகளில் முதலாம் படை வீடாக கருதப்படுகிறது. நீங்க பார்த்தீங்கன்னா முதலாம் படை வீடாக எதற்காக திருப்பரங்குன்றம் கருதப்படுகிறது அப்படின்னு சொன்னா, திருச்செந்தூர்ல திருச்செந்தூர்ல சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு அவர் வந்து ஓய்வு எடுத்த இடம் எது? திருப்பரங்குன்றம். அதனால் இது முதலாம் படை வீடு. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம சொல்றது வந்து நம்ம முருகனை வந்து கொண்டாடுறோம். ஆனால் அந்த சங்கிகள் கொடுக்கின்ற இந்த கதைகளில் கூட திருச்செந்தூர்ல வந்து சண்டை போட்டு ஜெயிச்ச இடத்த ஏன் முதலாம் படை வீடுன்னு சொல்லலை, ஓய்வு எடுத்த இடத்த எதுக்குடா சொல்றீங்கன்னா அவங்கள்ட்ட அது கதையே இல்லை. சரி, நம்ம இந்த வரலாற்றுக்கு வந்துருவோம். அப்போ பராந்தகன் நெடுஞ்சடையனுடைய படைத்தளபதியாக இருந்தவர் உருவாக்கிய அந்த கோயில்ல முருகனும் சிவனும் வழிபடு தெய்வங்களாக பார்க்கப்பட்டது, வணங்கப்பட்டது. அதன் பிறகு அந்த இப்போ இருக்கின்ற திருப்பரங்குன்றத்துல திருமால் கோயில் இருக்குது, துர்க்கை அம்மன் கோயில் இருக்குது. இன்னும் சமணர்கள் காலத்துல குகை குடைவரை வேலைகளை செய்து அந்த கோயில்களும் அங்கே இருக்குது. அது வந்து இப்போ முருகன் கோயில் என்று சொன்னாலும் கூட முதலாம் படைவீடாக நாம் வழிபட்டாலும் கூட அது வந்து எல்லா மல்டி கல்ச்சுரல் யூனிட்டாக அந்த மலை இருக்கிறது தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, இதுல எப்படா சிக்கந்தர் மலை உருவானுச்சு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, சரியாக இப்ப இதுல இருந்து வந்து எழுநூறு நூற்றாண்டுகளுக்கு முன்பு வந்து பாண்டியர்களுக்குள்ள குடும்ப பிரச்சனை வந்துடுது. சுந்தர பாண்டியன் என்கிறவர் வந்து அவருக்கு சொத்து பிரித்து கொடுக்கல அல்லது ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது. அப்ப என்னன்னா டெல்லியில சுல்தான் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற நேரம் சுந்தரபாண்டியன் வந்து சுல்தான் கிட்ட இருந்து நான் படையெடுத்து இதை எனக்கு பிரிச்சு கொடுங்க அப்படின்ற தயவை வந்து சுல்தானிடம் கோருகிறார். அப்ப சுந்தரபாண்டியனுக்கு உதவி செய்வதற்காக சுல்தானுடைய தளபதிகள் இங்கு வர்றாங்க.
சுல்தானுடைய தளபதிகள் உதவி செய்வதற்கு வந்தவர்கள் இந்த குடும்ப சண்டை தீராது அப்படின்னு சொல்லிட்டு இவர்களை வீழ்த்தி விட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றாங்க. எப்போ ஆயிரத்தி முன்னூத்தி பத்துல பத்து வாக்குல அவர்கள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலு வாக்குல இங்கு வந்து சுல்தான் ஆட்சியாக மாறுகிறது. அப்ப அது வந்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த சொத்தை விட்டதுல பங்காளிகள்ல ஒரு ஆளு தான் வந்து திருப்பாண்டியன் அப்படிங்கிறவர். திருப்பாண்டியன் வந்து எப்பட்றா இது வந்து சுந்தரபாண்டியன் காலத்துல வந்து இப்படி ஆகி போச்சு, சுந்தரபாண்டியன் இதுக்கு ஒரு காரணமாக ஆயிட்டாரே, எப்படியா இருந்தாலும் வந்து சுல்தான் ஆட்சியை நம்ம மதுரையிலிருந்து நீக்கணும் அப்படின்னு போய் தலைமுறை வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்த பிறகு விஜயநகர வாரிசு விஜயநகர படையெடுப்பு வந்துகிட்டு இருக்கு. அப்ப என்ன பண்றாரு திருப்பாண்டியன் போய் விஜயநகர ஆட்களை கூட்டிட்டு வந்து சுல்தான் ஆட்சிக்கு எதிராக சண்டை போடுறாரு. ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி ரெண்டு வாக்குல இந்த சண்டை நடக்குது. ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி ரெண்டு வாக்குல இந்த சண்டை நடக்கும் பொழுது ஒரு பக்கத்து திருப்பாண்டியனும் விஜயநகர மன்னர்களும் சேர்ந்து கொண்டு சுல்தான் ஆட்சியை வந்து சண்டையிட்டு இருக்கிறாங்க. இந்த சண்டை வந்து மூர்க்கமாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது ராமநாதபுரத்தில் இருக்கின்ற சுல்தான் ஆட்சியினுடைய படைகள் வந்து மதுரையை நோக்கி வருது. அந்த படைகள் வருவதற்குள்ள இந்த பாண்டியர்கள் திருப்பாண்டியனும் விஜயநகர வாரிசுகளும் திருப்பரங்குன்றம் பகுதியை வந்து கைப்பற்றிட்டாங்க. மதுரையை கைப்பற்ற முடியல. சரின்னு அந்த போர் அப்படியே நின்று போயிருது. இப்போ அந்த மதுரையை கைப்பற்றாமல் விட்டதன் விளைவாக அங்க வந்த சுல்தான் ஆட்சி வந்து சிக்கந்தர் என்ற ஒரு தளபதியை அங்க வந்து நியமிச்சுட்டு நீ இதை ஆட்சி செய்து கொண்டு இரு அப்படின்ட்டு போயிட்டாங்க. இவங்களால திருப்பரங்குன்றத்தை கைப்பற்ற முடியல. இவங்களால, அதாவது திருப்பாண்டியன் விஜயநகர வா அந்த வழி வந்த வாரிசுகளால அதையும் கைப்பற்ற முடியல. பர பரஸ்பரமா புரிந்துணர்வோடு இருந்து கொண்டிருக்குது, நல்லாட்சி நடந்து கொண்டிருக்குது. ரெண்டு பக்கட்டும் அவங்க இவங்கள்ட்ட தலையிடலை, இவங்க அவங்கள்ட்ட தலையிடலை. இந்த சூழல்ல தான் வந்து அங்க இருந்த சிக்கந்தர் வந்து மதுரையில இருந்த சிக்கந்தர், ஆட்சி அதிகாரத்துல இருந்த சிக்கந்தர் வந்து மன அமைதிக்காக ஒரு ஓரத்துல மலையில வந்து தியானம் பண்றது ஒரு வழக்கம். நபிகளை வேண்டி தியானம் பண்றது வழக்கம். அப்படி வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும் பொழுது சரி இவர் வந்துகிட்டே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்த பாண்டியன் அமைச்ச அமைச்சரவையில இருந்த சில ஆட்கள் இது எதிர்காலத்துல வந்து திருப்பரங்குன்றத்தையும் அவர்கள் கைப்பற்றுவதற்கு வாய்ப்பாக அமைந்து விடும் என்று அவர்களை அந்த சிக்கந்தர் வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது கொன்று விட்டதாக வரலாறு பதிவு பண்ணியிருக்கு. இப்போ கொன்று விட்ட பிறகு என்ன நடக்கும்னா, அரசர்கள் போரில் சூழ்ச்சியில் இதுலெல்லாம் கொல்றது இதெல்லாம் வழக்கம். இதுலெல்லாம் யாரும் வந்து எது சரி எது தவறு அப்படின்னு எல்லாம் பார்க்க முடியாது. அதன் பிறகு அந்த சிக்கந்தரினுடைய நினைவாக அவர் கொன்று அவர் கொல்லப்பட்ட அந்த இடத்தை வந்து இவங்க தர்கா அமைச்சு வழிபட்டுட்டு வர்றாங்க. இதுதான் இதற்கு பின்னாடி உள்ள வரலாறு. இது இந்த வரலாறு கடந்து இப்போ வந்துருச்சு. நம்ம மிகப்பெரிய நாகரிகம் உள்ள சமுதாயத்தில் இருக்கிறோம், எல்லாரும் வழிபாட்டு முறை நடந்திருக்குது. இதற்கு முன்னாடி இதற்கு முன்னாடி யாரு இந்த நவாஸ்கனிங்கிற ஒரு ஆள் போய் அங்கே வந்து இந்த தர்காவில் நான் வந்து பிரியாணி சாப்பிட்றேன் அப்படிங்கிற நிலையை கொண்டுட்டு வர்றதுக்கு முன்னாடி வரலையும் சங்கிகளுக்கு திருப்பரங்குன்றம்னா என்னன்னு தெரியாது, அந்த வரலாறுன்னா என்னன்னு தெரியாது. சரி, அப்போ வந்த பிறகு இங்கே வருது இவர் நவாஸ்கனி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிற ஒரு எம்பி வந்து அங்கே வந்து ஒரு பிரச்சனையை எது எழுப்புறாரு, தர்காவினுடைய ஆதரவாக ஒரு பிரச்சனை எழுப்பப்படுகிறது அப்படின்னு சொன்னோன்னே சும்மா இருந்த சங்கிகளுக்கு சலங்கையை கட்டி விட்ட மாதிரி இவங்க ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து நான் தீபம் ஏற்ற, நான் என்ன சொல்கிறேன், தீபம் இதுவரையிலையும் எங்கே ஏற்றப்பட்டது, இதற்கு முன்னாடி எங்கே ஏற்றினார்கள், அங்கே ஏற்ற வேண்டிதானே, அங்கே ஏன் ஏற்றலை? அப்போ இது ஒரு பிரச்சனை ஆகுது, இது போலரைஸ் ஆகுதுன்னு சங்கிகளுக்கு தெரியுது, இதுல ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு புரி புரிஞ்சுக்கிட்டோன்னே எங்கே இருந்த ஆட்களெல்லாம் கூட்டி வேணுமென்னு முருக பக்தர் மாநாடு மதுரையில போடுறாங்க. மதுரையில மீனாட்சிக்கு மாநாடு போடலாம், மீனாட்சியினுடைய கணவராக இருக்கிற சொக்கநாதருக்கு மாநாடு போடலாம், முருகனுக்கு எதுக்கு மாநாடு போட்டீங்க அப்படின்னு சொன்னா இவங்க திருப்பரங்குன்றத்தை மையமாக வைத்து அந்த அரசியலை மையமாக வைத்து போட்ட மாநாடு தான். இந்த மாநாடு முடியுது. இப்போ எப்படா க இது காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இது தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இவற்றின் மீது ஒரு முடிவை எடுக்காம விட்டதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு இந்த பிரச்சனையாக மாற்றப்பட்டிருக்குது. இப்போ நாம என்ன சொல்றோம்னா, அதாவது சங்கிகள் வந்து போராடுகிறார்கள், அவர்கள் முருகனினுடைய உரிமையை மீட்க போராடுகிறார்கள் அப்படின்னு எல்லாம் பேசுகிறவர்களுக்கு நம்ம எளிமையாக வைக்க வேண்டிய கேள்வி என்னன்னா, அதாவது இருக்கிற எல்லா கோயில்களும் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. அப்போ அங்க இருக்கிற வழிபாட்டு முறையை நிர்ணயிக்கிற உரிமை இதுவரையிலும் என்ன இருந்துச்சோ அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லுகிற உரிமை அரசுகிட்ட இருக்கு. இந்த நீதிமன்றம் எதற்காக ஒரு தனித்த அமைப்புக்கு நீ போய் விளக்கேத்திக்க அப்படின்னு அதிகாரத்தை கொடுத்தது, தீர்ப்பை கொடுத்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. இப்ப நாம ஒவ்வொரு கோயில் குடமுழுக்குலையும் தமிழ் வழியில குடமுழுக்கு கொடுங்கன்னு போய் கேட்டு போராடுறோம். அப்போ நீங்க வீரத்தமிழர் முன்னணி, நீங்க வந்து இந்த கோபுரத்தின் கலசத்துல ஏறி நீங்க குடமுழுக்கு பண்ணிக்கங்கன்னு ஒரு முறை கூட ஒரு தீர்ப்பு கொடுக்கல, ஒரு வாட்டி கூட இங்க நீதிமன்றம் இல்லை. அதுவும் பாத்தீங்கன்னா வெகு மக்களின் உளவியலுக்கு எதிராக நீங்க கோரிக்கையில கொண்டுட்டு வர்றாங்க அப்படின்னு நீதிபதி சொல்றாரு. இப்ப நீதிபதிக்கு எப்படி தெரியும் எது வெகும வெகு மக்களினுடைய கோரிக்கைன்னு? நீதிபதிக்கு எப்படி தெரியும்? ஒரு தனித்த பத்து பேர் கொண்ட அமைப்பிற்கு எதற்காக நீங்கள் இந்த கோயிலினுடைய கட்டுப்பாட்டை நிர்வகிக்கிற இந்து சமய அறநிலையத்துறையை மீறி நீங்க போய் இதை நீங்க விளக்கேத்துக்கலான்னு எப்படி அறிவிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி பிரதானப்படுகிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு இந்த அமைப்புகள் குறித்தான பின் பின்னணி கதைகள் என்ன, இவர்கள் யார் என்ற எந்த விவரமும் நாம வந்து ஒன்றும் இல்லைங்க. இந்த திருவையாறுல புறவழிச்சாலை அமைப்பது வந்து விவசாய நிலங்களை பாதிக்குதுன்னு நாம கொண்டு போய் ஒரு மனு கொடுக்குறோம். மனு கொடுத்து மனுவை விசாரிக்கின்ற நீதிபதி மனுதாரனுடைய பின்புலம் விவசாயத்தினுடைய பின்புலமாக இல்லாத காரணத்தினால் இவருடைய மனுவில் உள்நோக்கம் இருக்கு என்பதன் அடிப்படையில் இந்த மணியை மனுவை நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம் அப்படின்னு பண்ணாங்க. இப்போ ராம ரவிக்குமாரினுடைய பின்புலம் என்ன? இவர் பெரிய ஆன்மீக செம்மலா? இவர் முருகனுக்கு எல்லா இடத்துலையும் உரிமையை நிலைநாட்டுறவரா? யார் இவரு?
ஒரு ஒரு வந்து என்ன சொல்றது, கைது செய்து குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட வேண்டிய ஒரு ரவுடி, அந்த ரவுடிக்கு ரெண்டு வழக்கறிஞர், அந்த ரெண்டு வழக்கறிஞருக்கு ஒரு நீதிபதி தீர்ப்பு. அந்த நீதிபதி தீர்ப்புமே நீங்க எப்படி மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஒரு இடத்துக்கு நீதிமன்றத்துக்கென்று காவலுக்கு வந்த ஒரு சிஆர்பிஎஃப் போலீஸை நீங்க அனுப்பி வைக்க முடியுங்கிற கேள்வி பிரதானப்படுகிறது. இப்ப இவங்க இவங்க இவ்வளவு தூரம் வளர்ந்ததுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் காரணம். திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டுமென்றே திட்டமிட்டு இவர்களை வளர்க்கிறது, வேற யாரும் வளர்க்கல. இவங்களுக்கு இப்ப பாருங்களேன், அங்க போனவங்க எல்லாமே பாரதிய ஜனதா கட்சிக்காரனா, உள்ளூர்காரன் யாராச்சும் அந்த அந்த நீங்க ஃப்ரேம் பாக்குறீங்க இல்லையா, தள்ளி விடுறது கைதாகிறது இது இல்லை. உள்ளூர்ல திருப்பரங்குன்றத்தை சுற்றிலும் இருக்கின்ற ஏதாவது ஒருத்தர் போய் அதுல இருந்தாங்களா? அப்ப இவர்கள் வேண்டுமென்றே வந்து இரண்டு சமூகங்கள் ஒற்றுமையாக, முருகனை வணங்குகிறவர்களும் தமிழர்களாக இருந்து இஸ்லாத்தை ஏற்ற இஸ்லாமியர்களும் ஒற்றுமையாக இருந்து வழிபடுகின்ற அந்த சூழலை குலைக்கிறார்கள். இதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த சூழல் சீரழிவதற்கு சரியான பங்கு இருக்கு, சமமான பங்கு இருக்கு. இந்த பிரச்சனை இவ்வளவு தூரத்திற்கு வந்த இந்த பிரச்சனையில திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பங்கு இருக்கு. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தான் இதை தொடங்குறாரு. அதன் பிறகு இங்கிருந்து ஆடு கோழியெல்லாம் எடுத்துட்டு போக போகும்பொழுது அது வளமையான ஒன்றுன்னு அனுமதிச்சிருக்கலாம். இதே அரசு காவல்துறை தான் அதை தடுக்குது. அப்ப இதை தடுக்கணும்னு இது சோ சென்சிட்டிவ் பிளேஸ் அப்படின்னு இந்த சங்கிகள் என்ன பண்ணிட்டாராங்க, இப்போ கொண்டுட்டு வந்து ஒரு கூத்தாடிக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த ரெண்டு நாட்களாக நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு என்கின்ற ஒரு நிலையில ஒரு நகரத்தையே, தமிழரினுடைய பண்பாட்டு தலைநகரம் என்று சொல்லக்கூடிய மதுரையையே கலவர பூமியாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். இவங்க எந்த நேரத்துல எது வேணாலும் ஒரு இஸ்லாமியரை அடிக்கலாம், அதை அடிச்சுட்டு இது இஸ்லாமியர்களினுடைய கலவரமாக மாற்றி விட்டுறலாம். இது போன்ற ஒரு பதட்டமான சூழலை சங்கிகள் உருவாக்கி இருக்கிறார்கள். சங்கிகள் இந்த சூழலை உருவாக்குவதற்கு இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா அடிப்படை ஒரு ஃபண்டமெண்டல் அந்த பேசிக்கையும் உருவாக்கி போட்டிருக்கிறாங்கன்னு தான் இந்த பிரச்சனையில பார்க்க முடிகிறது. இந்த பிரச்சனையை பொறுத்தவரையிலையும் தமிழர்கள் ஒற்றுமையாக வாழக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனால் இயற்கையை வழிபாடு நடத்தி அதன் பிறகு ஒரு சமயமாக வழிபாட்டு முறை கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதன் அடிப்படையில உருவ வழிபாட்டு முறையை ஏற்று அங்கங்கே நாம வந்து தத்துவத்தின் அடிப்படையில் முருகன் என்கின்ற உருவத்திற்கு வழிபாடு இல்லை, முருகனுக்கு பின்னாடி தமிழர் பண்பாட்டு வாழ்வியல் தத்துவங்களின் அடிப்படையில் அந்த உருவத்தை வணங்குகிறோம். அதெல்லாம் எது குறித்தும் இந்த சங்கிகளுக்கு வரலாற்று புரிதலோ எது குறித்தும் தெளிவு இல்லை. இவங்க ஒவ்வொரு கடவுளுக்கு பின்னாடியும் ஒரு கதையை கட்டமைத்து விட்டு கட்டமைத்து விட்டு அதுதான் இது என்று நிறுவுவதற்கு முயல்கிறார்கள். அதாவது முன்னாடி வந்து வேலை தொட்டி பார்த்தாங்க, முடியலை. அதன் பிறகு ஐயப்பன் காலில் போய் உளுந்து பார்த்தாங்க, முடியலை. இப்போ திருப்பரங்குன்றத்தை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிறாங்க. இந்த வாய்ப்பை வழங்கியது திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ வழக்கம் போல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சொம்படிக்கின்ற புரட்சியாளர்கள்லாம் இதில் நாம் தமிழர் கட்சி என் அமைதியாக இருக்கு, நாம் தமிழர் கட்சி அமைதியாக இருக்குங்கிறத நீ பாத்தியாடா? நீ இரநூறுவா வாங்கிட்டு நீ ஒரு பதிவு போடுற ஆள், நாம் தமிழர் கட்சி அமைதியாக இந்த இடத்துல இருக்குன்னு நீ பாத்தியா என்ன? என்னென்ன வேலை செய்து கொண்டு இருக்கிறது எல்லாத்தையும் இவர்கிட்ட போய் இந்த வேலையெல்லாம் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இவங்கெல்லாம் உள்ளூர் மக்களை அங்கு சென்று உள்ளூரில் இருக்கின்ற இஸ்லாமிய உறவுகளை சந்தித்து அந்த அங்கே இருக்கின்ற நாம் தமிழர் கட்சி உறவுகள் சந்தித்து பேசி நீங்கள் இருங்க, இது எப்பொழுதும் நடைபெறாது, நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு பேசி அங்கே ஒரு சுமூக நிலையை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறதுக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தெரியாமல் சென்னையில் உட்காந்துட்டு ஒரு ரூமில் உட்காந்துட்டு இதில் அவர்கள் என்ன செய்கிறார்கள்னாலாம் பதிவு போட வேண்டிய கேவலம் இருநூறு ரூபாய்க்கு பிழைக்கின்ற பிழைப்பில் இருக்கிறது என்பதை பதிவு செய்து, உண்மையிலேயே இது ஒரு பண்பாட்டு தலைநகரமாக தமிழர்கள் தொடர வேண்டும் என்று நினைத்தால் இவர்களை, அதாவது சங்கிகளை சங்கிகளை வளர விட்டு வேடிக்கை பார்த்து அரசியல் லா லாபம் அடைகின்ற இந்த திராவிட சங்கிகளையும் நாம் ஒழித்து கட்ட வேண்டிய அவசியம் இருக்கு என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.